கேப்டனுக்கு கண்ணு வந்து வைடாக ஓப்பன் ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஆனதே இல்லை அவருக்கு. உங்ககிட்ட சொல்கிறேன், நான் பேசுறது அவருக்கு நல்லா கேட்குது, ரெஸ்பாண்ட் பண்ணுறாரு, ஆனால் மூச்சு விட முடியாமல் சிரமப்படுறாரு. இப்போ டாக்டர் சொல்கிறாங்க, சொல்லிருங்கம்மா இந்த வாட்டி ரொம்ப சிரமம் அப்படிங்கிறாரு. நான் நம்பவே இல்லை, அப்படியெல்லாம் இல்லை, கேப்டனுக்கு ஒன்றும் ஆகாது, அவர் நல்லா ஆயிடுவாருன்னு தான் நான் கான்ஃபிடென்ட்டாக பேசுகிறேன். அப்போ கூட அவர் நல்லா ஆயிடுவார், நல்லா ஆயிடுவார். அப்போ எல்லா டாக்டர்ஸும் என் கையை பிடிச்சிக்கிட்டு, இவ்வளோ வருஷம் நீங்கள் கூப்பிட்டு வந்தீங்க, நாங்கள் இப்போ இந்த மாதிரி சொன்னதில்லை, சொல்லிடுங்க, யாருக்கு சொல்லணுமோ சொல்லுங்க. கரெக்டாக டூ ஹவர்ஸ் தான், ஃபோர் ஓ கிளாக் ஆரம்பிச்சது, சிக்ஸ் டென் முடிஞ்சு போச்சு. அவரை விட்டுட்டு நான் ஒரு நாள் கூட கிடையாது இருந்ததில்லை. ஆனால் இப்போ ஒரு மாதம் அவரை விட்டுட்டு எப்படி நான் இருக்கேன்னு எனக்கே தெரியல. எனக்குன்னு ஒரு இடம் இந்த உலகத்துல இருக்கு சொல்லுவார்ல, அந்த இடம் இந்த இடம் தான் எனக்கே தெரியல. இப்பதான் அது தெரியுது, நம்ம தலைவருடைய இடம் இதுதான். கேப்டன் எங்கேயும் போல, எங்க இருக்காரு? உங்களுக்குள்ள இங்க இருக்கிறீங்களே, உங்க ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் கேப்டன் இருக்கார். தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய கூட்டங்களில் எத்தனையோ கூட்டங்களில் எத்தனையோ பேசியிருக்கேன். ஆனால் இன்னைக்கு நம்ம தலைமை கழகத்தில் நம்ம தலைவருக்கு ஒரு நினைவேந்தல் படத்திறப்பு அப்படிங்கிறத நிச்சயமாக என்னால் ஏற்றுக்கவே முடியல. ஏறக்குறைய ஒரு மாத காலம் ஆக போகிறது நமது தலைவர் அவர்கள் நம்மை விட்டு மறைந்து. இந்த ஒரு மாசத்துல ஒரு நாள் கூட நம்மால சாப்பிட முடியல, தூங்க முடியல, நிம்மதியாக இருக்க முடியல, சிரிக்க முடியல, எதுவுமே முடியல. ஏன் முடியல? இந்த ஒரு மாதம் இல்லை, ஒரு வருஷம் இல்லை, நம் என்னுடைய உயிர் என்னுடன் இருக்கும் வரை என் வாழ்க்கை இனி இப்படிதான். கேப்டன் எங்க, கேப்டன் எங்க போயிட்டாங்க, கேப்டன் எங்க போயிட்டாரு அப்படின்னு நான் இங்க உட்கார்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். கேப்டன் எங்கேயும் போல, எங்க இருக்காரு? உங்களுக்குள்ள இங்க இருக்கிறீங்களே, உங்க ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் கேப்டன் இருக்கார். தலைமை கழகத்துக்கு நான் வரும் பொழுதும் தினந்தோறும் தலைவர் அவர்களுடைய, நான் சமாதின்னு சொல்லவே மாட்டேன். என்ன அது? கோயில், கேப்டனுடைய கோவில். அது சமாதி இல்லை, ஜீவ சமாதி. அங்க நம்ம தெய்வம் இருக்கிறார். நம்ம கோயில் இனிமேல நம்ம கேப்டன் இருக்கிற இடம்தான். தலைவர் அவர்கள் நம்ம கூட தான் இருக்கார். இப்ப நான் பேசுறத, நீங்க பேசுறத, இங்க இருக்கிற அத்தனை பேரையும் இங்க எங்கேயோ இருந்து தலைவர் பார்த்துக்கிட்டு தான் இருக்கார். அதுல எந்த விதமான ஐயப்பாடும் யாருக்குமே தேவையில்லை. அவர் வந்து புண்ணிய ஆத்மா. இதுவரைக்கும் உலகத்தில் இவரை போல ஒரு புண்ணிய ஆத்மா வாழ்ந்ததாக ஒரு வரலாறும் கிடையாது. இனி அந்த வரலாறு வரப்போவதும் கிடையாது. எப்ப தலைவர் அவர்கள் இறந்த உடனே கருடர்களாக வந்து ஆசீர்வாதம் கொடுத்தார்களோ, இன்னைக்கு வரைக்கும் அந்த கருடர்கள் வந்துகிட்டு இருக்காங்க. கேப்டன் சொல்லுவார், எனக்குன்னு எனக்குன்னு ஒரு இடம் இந்த உலகத்துல இருக்கு சொல்லுவார்ல, அந்த இடம் இந்த இடம் தான் எனக்கே தெரியல, இப்பதான் அது தெரியுது. நம்ம தலைவருடைய இடம் இதுதான். அந்த நிமிஷம் வரைக்கும் நம்ம தலைவரை எப்படி புதைக்க போறோம், என்ன எதுவுமே தெரியாது, எதுவுமே தெரியாது. கேப்டனை எப்பயும் மாதிரி நான் மருத்துவமனைக்கு செக்கப்புக்கு தான் கூட்டு போறேன். பத்திரிகைகளையும் யூடியூப்லையும் தவறாக செய்திகள் போடும்போது நான் கோவப்பட்டிருக்கேன். ஏன்னா நல்லா இருக்கிற ஒரு சிலர் தப்பா எழுதாதீங்க, நல்லா இருக்காரு தலைவர், நல்லா இருக்காருன்னு நான் எவ்வளோ வாட்டி உங்ககிட்ட எல்லாம் சொல்லியிருக்கேன். அப்பெல்லாம் நல்லா இருந்தார் தலைவர். தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் செயற்குழு பொதுக்குழுல நம்ம அத்தனை பேரும் சந்தோஷமாக தலைவரோடு சேர்ந்து அந்த விழாவில் பங்கேற்ற எல்லாருக்குடைய உணவு அருந்தி அன்னைக்கு நாள் கேப்டன் அவள் அவ்வளோ சந்தோஷமா இருந்தார். வீட்டுக்கு வந்து அவ்வளோ ஹாப்பியா இருந்தார். தப்பு தப்பா போட்டப்ப நான் சொன்னேன், ட்ரெக்கியாட்டமி பண்ணல, செயற்கை சுவாசம் கொடுக்கல, எந்த விதமான இல்லை, இன்ஃபெக்ஷன் நல்லா ஆயிட்டாரு, சீக்கிரம் வருவார், எங்கள் தொண்டர்கள் அத்தனை பேரையும் சந்திப்பாருன்னு நான் சொன்னேன். அதே மாதிரி செயற்குழு பொதுக்குழுக்கு தலைவர் வந்தாரு, சந்திச்சார். அதற்கு பிறகு பதினைந்து நாட்கள் அவ்வளோ சூப்பரா இருந்தார் தலைவர். செக்கப்புக்காக தான் நான் கூட்டு போறேன். அன்னைக்கு இருபத்தி ஐந்தாம் தேதி செக்கப்புக்கு கூட்டு போனோம். அன்னைக்கு கிறிஸ்மஸ், மியாட் மருத்துவமனை கிறிஸ்துவர்களுடையது, அதனால இன்னைக்கு எந்த டாக்டர்ஸும் இல்லை, இருபத்தி ஆறாம் தேதி நீங்க கூப்பிட்டு வாங்கன்னு சொல்றாங்க. எனக்கு பொதுவாகவே எட்டுன்னா கொஞ்சம் பயம், எப்பயுமே எனக்கு ஒரு சென்டிமெண்ட், எட்டு இருபத்தி ஆறுனா ஒரு சென்டிமெண்ட். நான் பயப்படுறேன், இல்லை நான் இருபத்தஞ்சு தலைவரை கூப்பிட்டு வரேன்னு. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் கூப்பிட்டு வாங்க, இன்னைக்கு ஈவினிங்கு நீங்கள் தலைவரை கூப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு டாக்டர்ஸ் என்கிட்ட சொல்கிறாங்க. இது மாதிரி உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இந்த கேப்டன் இறந்த வரைக்கும் எத்தனை ஆண்டு காலம் உலகம் முழுக்க அவரை எத்தனை முறை எத்தனை மருத்துவமனைகளுக்கு அழைத்து சென்று இருக்கிறேன், எத்தனை விதமான ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்கோம், எவ்வளோ பண்ணியிருக்கோம். அன்னைக்கும் அதே நம்பிக்கையோட சொல்லிட்டு போகிறேன், ஈவினிங் கேப்டன் வந்துடுவார், சமையல் பண்ணி வைங்க, அவருக்குன்றது ஸ்பெஷல் ஃபுட். ஆனால் இருபத்தாறு காலையில் போனால் blood test, urine test, normal test தான் நடக்குது. அப்போது இப்போ வந்து கோவிட் இருக்கிறதுனால அதையும் ஒரு டெஸ்ட் எடுப்போம் பாருங்கன்னு பார்த்துட்டு பாசிட்டிவ்னு வந்திருக்கு. நாங்கள் நான் என்ன செய்யணும்னு ஒரு ரெண்டு நாள் இங்கே இருக்கட்டும், இருபத்தி எட்டு நீங்கள் ஈவினிங் வீட்டுக்கு கூட்டு போயிடலாம். மருத்துவர்கள் சொல்லும் ஆலோசனை இது வரைக்கும் நான் தட்டினதே கிடையாது. ஏன்னா நம்மளை விட மருத்துவர்களுக்கு தெரியும். அது மாதிரி இருபத்தி ஆறு ஃபுல் டே அங்கே இருந்தார், இருபத்தி ஏழு ஃபுல் டே அங்கே இருந்தார். நானும் கூடயே தான் இருப்பேன், கேப்டன் கூட, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இருபத்தி எட்டாம் தேதி ஏர்லி மார்னிங் மூச்சு திணறல் ஆரம்பிக்குது நாலு மணிக்கு. அப்போது நான் பக்கத்தில் நிற்கிறேன், கையை பிடிச்சிக்கிட்டு தான் இருக்கேன் கேப்டன் கையை. அவங்க எப்பயுமே டாக்டர் சொல்லுவாங்க, நீங்கள் பேசினா தான் அவர் நல்லா ரெஸ்பாண்ட் பண்ணுறாரு, நீங்கள் பேசுகிறது தான் அவருக்கு நல்ல ஏ மைண்டில் ஏறும். நான் பேசிக்கிட்டே இருக்கேன், கேப்டன் என்ன நான் இங்கே தான் இருக்கேன், உங்கள் பக்கத்தில் தான் இருக்கேன், உங்களுக்கு எதுவுமே ஆகாது, நிச்சயம் நம்ம வீட்டுக்கு போக போகிறோம், தைரியமாக இருங்க தைரியமாக இருங்கன்னு நான் சொல்கிறேன். நான் பேசுறது அவருக்கு நல்லா கேட்குது, ரெஸ்பாண்ட் பண்ணுறாரு. ஆனால் மூச்சு விட முடியாமல் சிரமப்படுறாரு. ரொம்ப மூச்சு திணறல் அதிகமாச்சு. நான் கேட்குறேன் டாக்டர்கிட்ட, என்னாச்சு என்னாச்சு ஏன் மூச்சு திணறுது? அவங்க என்கிட்ட ஓப்பனாக சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஏன்னா ஃபைவ் இயர்ஸ் என் கூடயே அந்த டாக்டர்ஸ் நர்சஸ் எல்லாரும் ஒரு குடும்பம் மாதிரி நாங்கள் பழகிட்டோம். அவங்க சொல்லுவாங்க, கேப்டனுக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் நீங்கள் தான். இது மாதிரி எந்த ஒரு பேஷண்ட்டோட ஒய்ஃபும் இந்த மியாட் மருத்துவமனை பார்த்ததா வரலாறே இல்லைன்னு சீஃப் டாக்டர்லேருந்து எல்லாரும் சொல்லுவாங்க. என்னுடைய ஒரே கவனம் குறிக்கோள் கேப்டன் தான், வேறு எதுவுமே இல்லை. பிரபாஷமும் கூட கிடையாது. அவங்களெல்லாம் சின்னப்ப சோறு விட்டு வளர்த்தேன், அதுக்கப்புறம் அவங்களே வளர்ந்துக்கிட்டாங்க. என்னுடைய முழு கவனம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கேப்டன் மட்டும்தான், வேறு எதுவுமே இல்லை. அது பசங்களுக்கு தெரியும். அப்படியே வாழ்ந்தேன். இந்த பத்து வருஷம் அவர் சிக்கான பிறகு எங்கே போனாலும் எவ்வளோ நேரம் ஆனாலும் நைட்டு நான் வீட்டுக்கு வந்துடுவேன். ஏன்னா அவரை விட்டுட்டு நான் ஒரு நாள் கூட கிடையாது இருந்ததில்லை. ஆனால் இப்போ ஒரு மாதம் அவரை விட்டுட்டு எப்படி நான் இருக்கேன்னு எனக்கே தெரியல, எனக்கே தெரியல. அப்போ சொல்கிறாங்க மூச்சு திணறல் ஆரம்பி. ஏன்னா அதுக்கப்புறம் இப்போ தான் உங்களோட நான் பேசுகிறேன். அப்போ டாக்டர் சொல்கிறாங்க, சொல்லிருங்கம்மா இந்த வாட்டி ரொம்ப சிரமம் அப்படிங்கிறாங்க. நான் நம்பவே இல்லை, அப்படியெல்லாம் இல்லை, கேப்டனுக்கு ஒன்றும் ஆகாது, அவர் நல்லா ஆயிடுவாருன்னு தான் நான் கான்ஃபிடென்ட்டாக பேசுகிறேன். அப்போ கூட அவர் நல்லா ஆயிடுவார் நல்லா ஆயிடுவார். அப்போ எல்லா டாக்டர்ஸும் என் கையை பிடிச்சிக்கிட்டு, இவ்வளோ வருஷம் நீங்கள் கூப்பிட்டு வந்தீங்க, நாங்கள் இப்போ எப்படியாவது இப்போ இந்த மாதிரி சொன்னதில்லை, சொல்லிடுங்க, யாருக்கு சொல்லணுமோ சொல்லுங்க.
என்னுடைய முதல் ஃபோன் சுதீஷ்க்கு தான் போட்டேன். ஏன்னா என் தம்பி எப்பயுமே நான் வந்து மிட் நைட்டில் யாரையுமே டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். எவ்வளோ வாட்டி நான் கேப்டன் நான் செக்கப்புக்கு மிட் நைட்லாம் கூப்பிட்டு போயிருக்கேன். அப்போ சுதீஷ்க்கு ஃபோன் பண்ணேன், என்ன இந்த மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி மூச்சு திணறலாக இருக்குது, என்ன பண்ண, வந்து தான் ஆகணும் அப்படின்ற. அப்போ ஃபோர் தேர்ட்டி உடனே வரோன்னு சுதீஷும் எங்கள் தம்பி ஒய்ஃப் ஜோதி வந்தாங்க. அடுத்தது பிரபா ஷமுக்கு சொல்லுங்கன்றாங்க, அவங்க பாம்பேயில் இருந்தாங்க, அவங்களுக்கு சொன்னேன். அதுக்கு அடுத்தது நான் ஃபோன் பண்ணது பார்த்த சரதிக்கு முருகேசனுக்கு. ஏன்னா கேப்டனை பொறுத்த வரைக்கும் கட்சி நிர்வாகிகளும் தொண்டர்கள் தான் அவரோட உயிர். டாக்டர்ஸ் அப்போ சொல்லும்போது நான் வேறு யாரை கான்டாக்ட் பண்ணணும்னு தெரியல. அப்போ செந்தில் கான்டாக்ட் பண்ணி கொரோனா தொற்று இருக்குது, மூச்சு திணறலுக்கு வென்டிலேஷனில் போட்டிருக்காங்கன்னு போடுங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். உடனே செந்தில் ஃபோன் எடுத்தான். பட் பார்த்தசாரதி முருகேசனால எடுக்க முடியல. அப்புறம் எங்கள் சகோதரி கேப்டனுடைய அக்கா மாமா, அவங்க டாக்டர்ஸ் மதுரையில் இருக்காங்க. அவங்கக்கிட்ட நான் கேட்குறேன் ஃபோன் பண்ணி, ஏன்னா சீனியர் டாக்டர்ஸ் அவங்க இந்த மாதிரி சொல்கிறாங்க, என்ன பண்ணணும் அவங்க சொல்கிறாங்க. ஒன்றும் ஆகாது, நீ தைரியமாக இரு, நீ தைரியமாக இருன்னு எனக்கு ஆறுதல் சொல்கிற. கேப்டனுக்கு கண்ணு வந்து வைடாக ஓப்பன் ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஆனதே இல்லை அவருக்கு. உங்ககிட்ட சொல்கிறேன், நான் கேட்குறேன் டாக்டர்கிட்ட, ஏன் கண்ணு இவ்வளோ ஓப்பன் ஆயிடுச்சு? மூச்சு திணறல். கரெக்டாக டூ ஹவர்ஸ் தான், ஃபோர் ஓ கிளாக் ஆரம்பிச்சது, சிக்ஸ் டென் முடிஞ்சு போச்சு. அப்போ ஒரு ஸ்டிக்கர் மாதிரி கண்ணில் ஒட்டினாங்க அவங்க. நான் அப்போ கூட சொல்கிறேன், ஏன் ஒட்டுறீங்க, எனக்கு தெரியல அவர் இறந்து போயிருக்காருன்றது அவங்க என்கிட்ட சொல்ல மாட்டேங்கிறாங்க. இல்லை கண்ணு ஓப்பனாக இருந்தால் ட்ரை ஆகிடும், அதனால ஒட்டிருக்கோம், அப்புறம் எடுத்துடலாம், எனக்கு சமாதானம் சொல்கிறேன். எனக்கு தெரியல அப்போ கூட இறந்துட்டாரு. ஏன்னா வென்டிலேஷனில் போட்டதுனால ப்ரீத்திங் இருக்குது. நான் மானிட்டர் பார்த்துக்கிட்டே இருப்பேன். முக்கால் டாக்டர் ஆகிட்டேன் நான். முக்கால்வாசி கேப்டன் கூட இந்த பத்து வருஷம் ட்ரீட்மெண்ட் பார்த்து பார்த்து டாக்டர் ஆகிட்டேன். பல்ஸ் எவ்வளோ, பிபி எவ்வளோ, சுகர் எவ்வளோ, எல்லாமே பார்ப்பேன், எல்லாமே நான் பார்ப்பேன். ஸோ பல்ஸ் நல்லா இருக்குது, பிபி நல்லா இருக்குது, சேச்சுரேஷன் நல்லா இருக்குது, ஏன் கேப்டன் வந்து பிழைக்க மாட்டாருன்னு சொல்கிறீங்கன்னு நான் கேட்குறேன். இல்லை இப்போ வென்டிலேஷனில் இருக்கிறதுனால அப்படி இருக்கு, எடுத்தா கிடையாதுன்றாங்க. அப்போ அதுக்குள்ளே சுதீஷ் வந்துட்டாப்புல, எல்லாமே முடிஞ்சு போச்சு.
இது அன்னைக்கு ஆக்சுவலி நடந்தது. ஏன்னா செயற்குழு பொதுக்குழுக்கு பிறகு இப்போ தான் உங்கள் எல்லாரையும் நான் சந்திக்கிறேன். எங்கள் நிர்வாகிகள் தொண்டர்கள்கிட்ட நான் ஓப்பனாக பேசணும், பத்திரிகையாளர்கள்ட்ட பேசணும். பத்திரிகையாளர்களும் யூடியூப் சேனல்ஸும் எவ்வளவோ காயப்படுத்துனீங்க கேப்டன் இருந்தப்போ. நான் பல தடவை உங்ககிட்ட கேட்டிருக்கேன், நல்லவரை புரிஞ்சுக்கங்க, தப்பாக போடாதீங்க. அப்போ இப்போ எந்த யூடியூப் சேனல்ஸும் மீடியாவும் கேப்டனை அதில் பாதாளத்துக்கு கொண்டு போச்சோ, இன்னைக்கு நீங்கள் தான் அவரை உசத்தி நிற்க வச்சிருக்கீங்க. உலக அளவில் இன்னைக்கு கேப்டன் புகழை பரப்பி இருப்பவங்க மீடியா அண்ட் யூடியூப் சேனல்ஸ். இது கேப்டன் இருந்தப்பயே நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா எவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பார் கேப்டன். பத்திரிகையாளர் மேலே அவ்வளோ ஒரு மரியாதை வச்சிருந்தார். அவரை புரிஞ்சிக்காம போகும்போது தான் அவர் டென்ஷன் ஆக ஆரம்பித்தார். இதுதான் ஆக்சுவலாக நம்மளுக்குள்ள நடந்த பிரச்சனை, வேற எதுவுமே கிடையாது.